இல்ல, நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியத்தோட அப்புறம் ரொம்ப மன மகிழ்ச்சியோட நான் அதெல்லாம் பாக்குறேன். ஒரு கட்சி அந்த இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்தையும் விட மிக தேவையான அத்தியாவசியமான ஒரு விஷயத்தை பத்தி தொடர்ச்சியா பேசுறாங்க, அதை அரசியல் மையப்படுத்த நினைக்கிறாங்க அப்படிங்கறத வந்து அனைவருமே பாராட்டணும். கட்சி கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து, எல்லாவற்றையும் கடந்து சூழலியலுக்காக ஒரு கட்சி தொடர்ச்சியா அப்படி போராடுது, பேசுது. சூழலியலுக்காக மட்டுமல்ல, சூழலியலை சார்ந்திருக்கக்கூடிய வணிக அரசியலை பற்றியும் பேசுகிறது அப்படின்னும் போது அது எப்படி பாராட்டணும் நம்ம? மற்ற கட்சிகள் நீங்க கேட்கிற மாதிரி இது எடுக்க முடியுமான்னு எடுக்க முடியாது. அவர்கள் அவர்கள் பயணிக்க பயன் தரக்கூடிய பாதை வேறையா இருக்குது, சீமான் பயணிக்கும் பாதை வேறையா இருக்குது. வேணா ஒண்ணு பண்ணலாம், அவங்க எதிர்காலத்துல என்டார்ஸ் பண்ணுவாங்க, ஆமாங்க அவர் பண்றது சரிதாங்கன்னு சொல்லுவாங்க. அதற் அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், சீமான் செய்வது சரியான அரசியல் என்று சொல்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை.
எதிர்கட்சிகள் சொல்லுவாங்கன்றீங்க.
சொல்லுவாங்க, கட்டாயமா சொல்லுவாங்க. நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு விதையை போடுறீங்க, ஆலமர விதையை பார்த்துருக்கீங்களா? இத்தினூண்டு தான் இருக்கும். எவ்வளவு பெரிய மரம் வருது, எவ்வளவு பெரிய மரம் வருது.
நிச்சயமா.
அதே மாதிரிதான் ஒரு கொள்கையை பேசுறாங்க, இத்தினூண்டு கட்சிலாம் தோணும். அண்ணா இருக்கும்போது இத்தினூண்டு கட்சி தாங்க திமுக. அண்ணா இருக்கும்போது இத்தினூண்டு கட்சி தான் திமுக. காங்கிரஸ் எவ்வளவு பெரிய பேர் இயக்கம், மண்ணை வச்சாரா இல்லையா பேரறிஞர் அண்ணா? அன்னைக்கு அண்ணாவா அண்ணாதுரையை பார்த்தாங்க, இன்னைக்கு தம்பிகள்லாம் அண்ணாவா திரு சீமானை பாக்குறாங்க. அந்த கட்சி இதை பண்ண முடியாது.
ஏன், எதனால் சொல்றீங்க?
எப்படி பண்ண முடியும்? இவ்வளவு நாள் நீங்க என்ன பாலிடிக்ஸ் பேசிக்கிட்டு இருந்தீங்க? உங்களுடைய இத்தனை ஆண்டு கால அரசியல் என்னவாக இருந்துச்சு? காற்று வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம், மலை வளம், மழை வளம், கனிம வளம் இப்படின்னு தமிழ்நாட்டினுடைய வளச்சூழலை சுரண்டி கொழுத்து கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு கூட நீங்க நின்றுகிட்டு இருக்கும் போது எப்படி இதெல்லாம் பத்தி பேச முடியும்? இப்போ அந்த மாதிரி அதன் தொடர்ச்சியா எனக்கு கடலம்மா மாநாடு போடுறாரு. உண்மையிலேயே வியப்புக்குரிய விஷயமா பாக்குறேன். இன்னொன்னு அவர் இதுல சாதுரியமா இன்னொரு வேலையும் பாத்துடுறாரு. அந்த கட்சியினுடைய அடுத்த
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ இன்னைக்கு கடலம்மா மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பில் அறிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக பல மாநாடுகளை கையில் எடுத்து வராங்க. எதிர்கட்சிகள் அதை விமர்சிக்கும் போது வந்து இது எங்கே எடுப்பத போகுது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சாலும் இஷ்யூ பேஸ்டு அரசியலில் வந்து அது கை கொடுக்குதுன்னே சொல்லலாம். இப்போ கடந்த முறை வந்து தண்ணீர் மாநாடு வந்து மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருந்தது. இப்போ இந்த மாநாட்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியத்தோட அப்புறம் ரொம்ப மன மகிழ்ச்சியோட நான் அதெல்லாம் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் தொடர்ச்சியா பாருங்களேன், ஒரு கதை குதவாத வாதம், அறிவு திருவிழான்னு பேரு வச்சுட்டு அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஆட்களை வச்சு பேச வச்சு, அப்புறம் அந்த நிகழ்ச்சிக்கும் இன்னொருத்தருக்கும் சம்பந்தமே இருக்காது, அதுல அவரை தான் எதிரிமா சித்தரிச்சு இதை பத்தி பேசுறது ஒரு பக்கம்.
அப்புறம் ஏற்கனவே நடுவண் அரசு ஒன்றிய அரசு தொடர்ச்சியா எஸ்ஐஆர் வச்சு பேசுறாங்க, அதை பத்தி பேசுறது தான் தப்பு இல்லை. ஆனா அதையும் ஸ்ட்ராங்கா திமுக பேசலங்கிறது தான் என்னோட பார்வை.
இல்ல ஒரு பக்கம் எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாங்க, மறுபக்கம் அவங்களது.
இன்னொரு பக்கம் அதான் சொல்றேன், இப்போ நீங்க எஸ்ஐஆர்லயே திமுக இன்னும் வேகமா வேற மாதிரி செயல்பட்டு இருக்கணும் மாநில தன்னாட்சி நிறுவுவதற்காக. அதெல்லாம் அவங்க பண்ணல, அது தனி விமர்சனம், அதை விட்டுருங்க. இப்படி பல பிரச்சனை இருக்கும்போது ஒரு கட்சி அந்த இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்தையும் விட மிக தேவையான அத்தியாவசியமான ஒரு விஷயத்தை பத்தி தொடர்ச்சியா பேசுறாங்க, அதை அரசியல் மையப்படுத்த நினைக்கிறாங்க அப்படிங்கறத வந்து அனைவருமே பாராட்டணும். கட்சி கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து, எல்லாவற்றையும் கடந்து சூழலியலுக்காக ஒரு கட்சி தொடர்ச்சியா அப்படி போராடுது, பேசுது. சூழலியலுக்காக மட்டுமல்ல, சூழலியலை சார்ந்திருக்கக்கூடிய வணிக அரசியலை பற்றியும் பேசுகிறது அப்படின்னும் போது அது எப்படி பாராட்டணும் நம்ம. ஆனா இந்த இந்த சொசைட்டி அதை பண்ணாது. ஆனால் இப்போ அண்மையில என்னமோ திடீர்னு சேட்டலைட் மீடியாக்கள்லாம் தண்ணீர் மாநாட்டில் சீமான் பேசியது, தண்ணீர் மாநாட்டுல சீமான் சொன்னாருன்னு சில விஷயங்களை கொஞ்சம் முரணா கூட போட்டாங்க. அவர் சொன்ன பொருள் வேற, தன்மை வேற, இவங்க சொன்னது வேற. கரிகாலனே திட்டி விட்டார் ஆஹ் சீமான் அவர்கள், அந்த கரிகால சோழன் கட்டின அன்னை அணையவே தப்புங்கிறாரு சீமான், பாத்தீங்களா? ஆனா அவர் சொன்னதே வேற. அப்ப திட்டமிட்டு இவங்க அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணி பூஸ்ட் பண்ண பார்த்தாங்க. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பெருசா விஜயெல்லாம் அதை அட்டாக் பண்ணிருக்க மாட்டாரு.
ஆமா,
என்ன நோக்கு எப்பயுமே அதை பண்ண மாட்டாரு. அவருடைய நோக்கமா நான் பாக்குறதுனால வெளியில இருந்து ஒரு மணி நேரம் பேசுறாரு, ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு ஒரு நிமிஷம் போற போக்குல சில பேரை விமர்சனம் பண்ணுவார், அவ்வளவுதான் அவர் பண்றது. ஆனா ஊடகங்கள் திட்டமிட்டு அந்த ஒரு நிமிஷம் கட்ட தூக்கி பெருசா போடுவான். மேட்டர் என்னன்னா, தண்ணீருக்காக நடத்தப்பட்ட மாநாட்டை பத்தி நீங்க பேசியிருக்கணும் இல்லையா? இப்போ அந்த மாதிரி அதன் தொடர்ச்சியா எனக்கு கடலம்மா மாநாடு போடுறாரு. உண்மையிலேயே வியப்புக்குரிய விஷயமா பாக்குறேன். இன்னொன்னு அவர் அதுல சாதுரியமா இன்னொரு வேலையும் பாத்துடுறாரு. அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட வேட்பாளர்களுடைய பட்டியலையும் வெளியிடுறாரு. இப்ப அண்மையில நடந்த அந்த தண்ணீர் மாநாட்டுல ஆஹ் தோழர் இடும்பாவனம் கார்த்திக் அவருடைய அந்த அவருடைய வேட்பாளராக அவர் நிற்கிறாரு, அதை பேசி பேசியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு. அதே போல மரியாதைக்குரிய அண்ணன் தமிழம் செந்தில்நாதன் அவர்கள் நிற்கிறாரு. இந்த மாதிரி நிறைய பேரை வேட்பாளரை அறிமுகப்படுத்துறாரு. அப்ப அதுக்காகவும் அதை பயன்படுத்துறாரு. கூட்டம் வந்து தண்ணீர் மாநாடு தானே போட்டாரு, ஏங்க கூட்டம் வருது? அது ஒரு கட்சிக்காரன் கூட்டம் மட்டும் கிடையாது, சாதாரண வெகுஜன மக்கள் பார்க்கறான், பொதுமக்கள் பார்க்கறான், எதுக்கு இவர் தண்ணி தண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு, தண்ணியில என்ன இருக்குது? அந்த முழு பேச்சை கேட்டீங்கன்னா அது ஒரு புத்தகமாவே போடலாங்க, அது ஒரு புத்தகமாவே போடலாம். அதுவும் இப்ப அண்மையில நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திட்டு வரக்கூடிய இந்த தொழில்நுட்ப நுணுக்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது ஹேட்ஸ் ஆஃப்.
எந்த விஷயத்த மெயின் பண்றீங்க சார்?
ஏங்க நீங்க நினைச்சு பாருங்க, நான் தேர்தலில் வந்தேன்னா இதெல்லாம் பண்ணுவேன்னு பிபிடி போட்டு ஒருத்தர் பேசலாம். பதினாறுல ஒருத்தர் பேசினாரு, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா தண்ணீருடைய தேவை என்ன அப்படிங்கறது குறித்து ஒருத்தர் பி பிபிடி கூட கிடையாது. ஆக்சுவலி அதுல ஏ எல்லாம் போட்டுலாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
அவனோட ஐடி விங் டீம் அப்படி செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுல உண்மையிலேயே மிகச்சிறப்பான ஒரு வேலை அதுல. அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமா தரவுகள் எடுத்து போட்டு அவர்கிட்ட டிஸ்கஷன், ப்ரீ டிஸ்கஷன் பண்ணி இதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், இதெல்லாம் கொண்டு போய் பேசணுன்றத ஒரு திட்டமிட்டு பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி சூழ்நிலையில் அரசியலுக்காக இப்படிப்பட்ட திட்டமிடலை போட்டு செஞ்சு பேசுறது அப்படிங்கிறத நீ வந்து எதிர்காட்டி, நீ வந்து ஆதரிக்காட்டி கூட பரவாயில்ல, எதிர்க்காமலேயாச்சும் இரு. அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அனைவரும் பாராட்டணும், வரவேற்கணும்.
ஓகே சார், இதுல என்ன விஷயம்னா இப்போ இவங்க எடு இவங்க எடுக்கக்கூடிய அந்த இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ் வந்து களத்துல எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. மற்ற கட்சிகளுக்கு இது வந்து அழுத்தமா இருக்கும். ஏன்னா அவங்க பா பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து naam tamizhar பண்றாங்கன்ற விஷயம்.
இல்லை நீங்க மற்ற மற்ற கட்சிகளுக்கு இது அழுத்தமா அப்படிலாம் கேட்டீங்கன்னா எனக்கு கேள்வி வேணா, மற்ற கட்சி இதை பண்ண முடியாது.
ஏன், எதனால சொல்றீங்க?
எப்படி பண்ண முடியும்? இவ்வளவு நாள் நீங்க என்ன பாலிடிக்ஸ் பேசிக்கிட்டு இருந்தீங்க? உங்களுடைய இத்தனை ஆண்டு கால அரசியல் என்னவாக இருந்துச்சு? காற்று வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், மலை வளம், மழை வளம், கனிம வளம் இப்படின்னு தமிழ்நாட்டினுடைய வளச்சூழலை சுரண்டி கொழுத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு கூட நீங்க நின்றுகிட்டு இருக்கும் போது எப்படி இதெல்லாம் பத்தி பேச முடியும்? இப்ப மரியாதைக்குரிய ஐயா திரு வைகோ அவர்கள் ஒரு நடைப்பயணம் போக போறாங்க. அந்த நடைப்பயணத்தினுடைய தீம் என்ன? போதை ஒழிப்பு, மது ஒழிப்பு, டாஸ்மாக் கடை மூடல் தொடர்பாக தான் ஐயா வந்து நடைப்பயணம் போக போறாங்கன்னு நமக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இதை எந்த ஆட்சியில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
திமுக.
பொன்னான திமுக ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் நீங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர்கிட்ட போய் சொல்ல முடியல? ஏன் பேச முடியல உங்களால? இத்தனை ஆண்டு கால திராவிட கட்சியை, இயக்கத்தை கட்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்களால் கூட நடைபயணத்தை தான் இன்றளவு மேற்கொள்ள முடிகிறது தவிர ஒரு அரசியல் கட்சியோடு கூட்டணியில் இருக்கும்போது கூட அழுத்தத்தை கொடுக்க முடியவில்லை. அதுதான் இவருடைய தோல்வியும் திமுகவோட வெற்றியும். நீங்க ரொம்ப நுணுக்கமா கவனிக்கணும். கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி நம்ம ஆட்சியில மதுக்கடையை மூடுங்க, டாஸ்மாக மூடுங்கன்னு போராட்டம் பண்ணாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் நம்ம தான் ஏன் தொடங்கி வைக்கணும் அப்படிங்கிற அளவில் அவங்க நிக்கிறாங்க அப்படின்னா அதான் திமுகவின் வெற்றி, கூட்டணி கட்சிகளின் தோல்வி. திமுக அப்கோர்ஸ் இதை எடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு கார்பரேட் கம்பெனியா மாறிட்டாங்க. ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து மெயின் தீமா பண்ணாது. வரக்கூடிய வருவாயில கொஞ்சம் போடுத்து அந்த பத்து பத்து மரத்தை நட்டு விடு, அஞ்சு அஞ்சு மரத்தை நட்டு விடுன்னு வேணா பேசலாமே தவிர மெயின் தீமா அடுத்து பண்ண மாட்டாங்க. ஏங்க ஒரு கட்சி, அந்த கட்சியை நான் இப்போ ரீசெண்டாக ஒரு கூட்டம் நடத்துனாங்க, கூட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. வயசானவங்க, சின்ன பசங்க, பெண்கள் எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்கிற குப்பைகள், நாற்காலி கலந்துருக்கா நாற்காலி, அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பொத்தல்கள் இதெல்லாம் எடுத்து சரியா சேகரிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு போறாங்க. அங்க ஒரு கூட்டம் நிகழ்ந்ததற்கான அடையாளமே தடயமே இல்லைங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மரியாதை வருதா இல்லையா? அந்த மரியாதையை நம்ம கொடுக்குறோம். Very good, well done, hats ஆஃப்னு சொல்றோம். அதுல என்ன தப்பு இருக்கு? சொல்லிட்டு போவோம். மற்ற கட்சிகள் நீங்க கேட்குற மாதிரி இது எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா எடுக்க முடியாது. அவர்கள் அவர்கள் பயணிக்க பயன் தரக்கூடிய பாதை வேறையா இருக்குது, சீமான் பயணிக்கும் பாதை வேறையா இருக்குது. வேணா ஒண்ணு பண்ணலாம், அவங்க எதிர்காலத்துல என்டார்ஸ் பண்ணுவாங்க, ஆமாங்க அவர் பண்றது சரிதாங்கன்னு சொல்லுவாங்க. அதற் அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், சீமான் செய்வது சரியான அரசியல் என்று சொல்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை.
எதிர்கட்சிகள் சொல்லுவாங்கன்றீங்க.
சொல்லுவாங்க, கட்டாயமா சொல்லுவாங்க. நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க, ஆமாங்க சரியா தாங்க பண்றாரு. இன்னைக்கு விமர்சனம் பண்ணுவாங்க, மரத்துட்டு பேசுறாரு, மலைகிட்ட பேசுறாரு, ஆட்டுக்கிட்ட பேசுறாருன்னு. இதை தாண்டி வேற என்னடா இருக்கு உனக்கு உலகம்? இதை தாண்டி வேற என்ன இருக்கு? மரம் இல்லாம சுவாசம் ஏது? மழை இல்லாமல் மழை ஏது? விலங்குகள் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை ஏது? எல்லாரும் பின்னி பிணைஞ்சு தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுவாருன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு தொடர்ச்சியா அவர் பண்ணணும், சோர்ந்து போயிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அவர் சோர்ந்து போகிற மாதிரி தெரியல. சோர்ந்து போயிடக்கூடாது, தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தணும். அட் the same time இன்னுமே தீவிரமான அரசியலை பற்றி அவர் பேசணும். இப்பயும் பேசிட்டு தான் இருக்கிறாரு. இந்த மாதிரியான வள விவகாரங்கள் குறித்து பேசுகிற போது கூடுதலாக, நான் முழுமையான ஸ்பீச் நான் இன்னும் பார்க்கல, கூடுதலாக அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திமுக, அதிமுக, அப்புறம் மற்ற கார்பரேட் கட்சிகள் இவங்களுடைய ஆட்சி காலங்களில் இவர்கள் செய்த பிழைகள் என்னென்ன, அதை பட்டியல் போடணும். அதை பட்டியல் போட்டு இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க கையில நம்ம வந்து இயற்கை வளங்களை கொடுக்குறதுன்னு நம்ம கேட்கணும். அப்ப அந்த இடத்துக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போவாருன்றத நான் நம்புறேன்.
குறிப்பா ஓட் பாலிடிக்ஸ்ல எது பொதுமா எது பொதுமான்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அந்த கேள்விகள் வந்து வந்துட்டே இருந்த வேலையில சர்வேக்கள்ல இப்போ ஓரளவுக்கு அந்த ஆதரவு வந்து பெருக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இஷ்யூ பேஸ்ட் அரசியல் ஓட் பாலிடிக்ஸ்ல இப்போ எதிரொலி தொடங்கி இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
நான் அண்மையில ஒரு தோழர்கிட்ட பேசினேன். அவர் வந்து ஒரு சர்வே எடுக்கிற டீம்ல இருக்கிற ஒரு மெம்பர். அவர் வந்து விஜய் கட்சி ஆரம்பித்த போது ஒரு கணக்கை என்கிட்ட சொன்னாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் பிஃபோர் நான் அவர்கிட்ட பேசினேன். அப்போ ஒரு கணக்கு ஒன்று சொன்னார். தோழர், நான் முத முதல்ல போய் ஒரு இடத்துல கேட்டேன். அந்த இடத்துல கேட்ட நபர்களுக்கு இன்றைக்கு சீமான் மீது இருக்கக்கூடிய பார்வையும் விஜய் உள்ளே வந்தபோது சீமான் மீது இருந்த பார்வையும் வேறா இருக்க தோழர். என்ன தோழர் கேட்டீங்க சொல்லுங்க. அன்னைக்கு போகும்போது நாங்கள் இல்லைங்க அவர் மாற்று மாற்றுன்னு சொன்னார், சரியா வராது, நாங்கள் விஜய்க்கு தாங்க போட போறோம்னு சொன்னாங்க. அவங்க எங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, பிரச்சனைன்னு வந்தா இவர் வந்து கொஞ்சம் தடுமாறுறாரு திரு விஜய் அவர்கள், ஆனா அவர் என்ன பிரச்சனை வந்தாலும் தனியா நிற்கிறாரு, வாய்ஸ் கொடுக்குறாரு, எங்களுக்காக பேசுவாருன்ற நம்பிக்கை இப்ப எனக்கு எனக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு.
விஜய் அவர்கள்
அவர் தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேங்கன்னு அந்த நபர் சொன்னதை என் தோழர் என்கிட்ட சொல்றாரு. இப்போ இது ஒரு தனி நபர், அந்த ஒரு பர்சன்ட் தான் சொன்னார். எல்லாரும் அதை சொன்னாங்கன்னு நான் அவங்களுக்கு சொல்லலை. அந்த ஒரு பையனுக்கு மேபி ஏதாவது மனசுல மாறி இருக்கும், அவன் வந்து சொல்லியிருக்கான். அப்ப இந்த மனநிலை எப்படி ஒருத்தருக்கு போய் மாறுது அப்படின்னா, இதற்கு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய அல்லது சீமானுடைய அந்த செயல்பாடுகள் தான் காரணமா இருக்கும். நீங்க ஒரு விஷயத்தை எல்லாரும் எதிர்க்கிறாங்கிறதுக்காக பண்ணாமல் இருக்கவும் கூடாது.
யாருமே எதிர்க்கலன்னு செய்யவும் கூடாது. அது சரியானதா தேவையானதாங்கிறதா நீங்க பார்க்கணும். அப்போ சூழலியலுக்கானது, மரங்களுக்கானது, மண்ணுக்கானது, மலைகளுக்கானது, விலங்குகளுக்கானது, மனித உயிர்களுக்கானது, இவை எல்லாவற்றும். இப்ப எல்லாத்தையும் சீமான் பேசுறாருல்ல, மண்ணுக்கு பேசுறாரு, மரத்துக்கு பேசுறாரு, செடிக்கு பேசுறாரு, கொடிக்கு பேசுறாரு, விலங்குக்கு பேசுறாரு, ஆட்டுக்கு பேசுறாரு, மாட்டுக்கு பேசுறாருங்கிறான். கூடி பார்த்தா அவர் யாருக்கு பேசுறாரு? மனுஷனுக்கு தான் பேசுறாரு.
நிச்சயமா.
ஆடு மட்டனை போட்டு யாரு சாப்பிட்றது? மாடு சாப்பிடுதா? நீ நான் தானே சாப்பிட்றோம்.
நிச்சயமா.
கோழி நல்லா குழு குழு குழுன்னு வந்தா சிக்கன் யார் சாப்பிட்றது? நீ நானும் தானே சாப்பிட்றோம். முட்டை முட்டை நல்லா இருக்குது, கலக்கி நல்லா இருக்குது, ஆம்லேட் நல்லா இருக்குது, ஆஃப் பாயில் நல்லா இருக்குது, யார் சாப்பிட்றோம்? நம்ம தானே சாப்பிட்றோம். அப்ப அந்த சூழல் நல்லா தானே நீ நல்லா இருப்ப. அப்ப அதை ஒருத்தர் பேசுறது ஒரு ஆள் தேவைப்படுறாருல்ல, அதை பார்க்கணும் நம்ம. அப்போ அது எடுபடுதான் எடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான பல உதாரணங்கள் இருக்குது. இன்னொன்று நான் சொல்றேங்க, அப்பார்ட் ஃப்ரம் ஓட் பாலிடிக்ஸ் அதை பண்ணட்டுங்க, தோத்து கூட போட்டுங்க. naam tamizhar katchi பன்னெண்டு தோட்டம் பிரச்சனை கிடையாது. உங்களை சொல்றது புரியுது இல்லை? போட்டியில கலந்துக்காத வெளில இருந்து ஆயிரம் பேசிக்கிட்டு இருப்பான். போட்டியில கலந்து தோத்து போட்டோம், அது ஒரு பயிற்சியா இருந்துட்டு போகுது.
நிச்சயமா.
அந்த கட்சி அது அதுக்கப்புறமா தகவமைச்சுக்குதா நீட்டிக்குதா இல்லைங்கிறது அவங்களுடைய பிரச்சனை. நான் வந்து naam tamizhar கட்சிக்காரன் கிடையாது. வெளில இருந்து பார்க்கும்போது அந்த கட்சி பண்றது சரியா தப்பா, அந்த கட்சியுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சொசைட்டில ஏதாவது நடக்குமான்னு பார்ப்பேன். நடந்தா வரவேற்றுட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு அந்த அந்த விஷயம் பண்றதை பிடிச்சிருக்கானா ஆதரிப்பேன். ஏய் நல்லா பண்றாங்கப்பா, அது சொசைட்டிக்கு தேவை. அதனால அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறது எனக்கு அதை பத்தி எனக்கு பிரச்சனையே கிடையாது. None of by my business. என் கையில இருக்கிற துட்டை தூக்கி நான் வந்து வேட்பாளர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல.
பிரச்சனை என்னன்னா, நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, அந்த செயல்பாட்டால சமூக மாற்றம் விளைகிறதா, சமூகத்துக்கு பலன் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மேபி உடனடி பலன் கிடைக்காம கூட கூட போகலாம். ஆனா நீண்ட கால பலன் கிடைக்குதா, அதை நீங்க அமைதியா பொறுத்திருந்து பாருங்கன்ற. ஒரு விதையை போடுறீங்க, ஆலமர விதையை பார்த்துருக்கீங்களா? இத்தினூண்டு தான் இருக்கும். எவ்வளவு பெரிய மரம் வருது, எவ்வளவு பெரிய மரம் வருது.
நிச்சயமா.
அதே மாதிரிதான் ஒரு கொள்கையை பேசுறாங்க, இத்தினூண்டு கட்சிலாம் தோணும். அண்ணா இருக்கும்போது இத்தினூண்டு கட்சி தாங்க திமுக. அண்ணா இருக்கும்போது இத்தினூண்டு கட்சி தான் திமுக. காங்கிரஸ் எவ்வளவு பெரிய பேர் இயக்கம், மண்ணை வச்சாரா இல்லையா பேரறிஞர் அண்ணா?
நிச்சயமா.
அன்னைக்கு அண்ணாவா அண்ணாதுரையை பார்த்தாங்க, இன்னைக்கு தம்பிகள்லாம் அண்ணாவா திரு சீமானை பாக்குறாங்க. அண்ணனா அண்ணனா சொல்றாங்க இல்லையா, அப்படி சொல்றேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன ஆகுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறிப்பா இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட காரைக்குடியில் தான் naam tamizhar சார்பாக வந்து சீமான் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து கிட்டத்தட்ட ஊர்ஜிதமான ஒன்றா இருக்கு. வழக்கமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பாஜகவும் தான் போட்டியிடுவாங்க. இப்போ இந்த முறை வந்து naam tamizhar சார்பாக வந்து சீமான் அங்கே போட்டியிட்டா காங்கிரஸ் naam tamizhar இடையேயான அந்த நேரடி போட்டியை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதை எதிர்த்து தான் உருவான கட்சியா வந்து சீமான் அவர்கள் கட்சியை தோற்றுவிட்டார். ஸோ சீமான் விசஸ் காங்கிரஸ்னு வரும்போது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப சீமான் அவர்களுக்கு ரொம்ப இலகுவா இருக்கும். இப்ப திமுக எதிர்க்கும் போது கூட அது ஒரு பங்காளி சண்டை தான். நானே ஓப்பனா சொல்றேன், சீமானும் பல முறை பேசியிருக்கிறாரு, அது ஒரு பங்காளி சண்டை.
அவரே சொல்லியிருக்காரு. ரைட்.
பட் காங்கிரஸ்ங்கிறது பகையாளி சண்டை, பாஜகங்கிறது மனிதகுல விரோதத்து கூட போடக்கூடிய சண்டை. இப்படி பகுத்து தான் நம்ம பார்க்கணும். இப்போ காங்கிரஸோட ஃபைட் அப்படிங்கிறது நீங்க ஒன்று நேஷனல் லெவலில் போயிட்டு பாசிசக்காரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது, காங்கிரஸை வலுப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் எதிர்க்கலாமெல்லாம் போகக்கூடாது. லோக்கல்ல காங்கிரஸுக்கும் நாம் தமிழருக்கும் சண்டையா, அதை அதை மட்டும் பத்தி அதை பற்றி மட்டும் பேசு. இப்படி பேசி பேசித்தான் பீகார்ல மண்ணக்கவை வச்சிங்க. அடடா, எஸ்ஐஆர் எதிர்த்து விட்டார், ஓட்சோரியை பேசிவிட்டார், மக்கள் மனநிலை மாறிவிட்டது, என் கனவில் நான் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய வாய்ப்புகளை பார்த்தேன் என்று பேசிக்கிட்டு இருந்தீங்க. சர்ச்சில் ஃபாதர்லாம் தொடர்ச்சியா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா
காரணமே
ஆளே காணும், காங்கிரஸ் கட்சிக்காரன் பூத்துலயே இல்லைன்ட்டாங்க. பிரச்சனை என்னன்னா, உன் தகுதி அறிந்து உன் வலி அறிந்து பேசணும், உன் வலிமை என்ன அதை அறிஞ்சு பேசணும். இப்போ சீமான் வர்சஸ் காங்கிரஸ்ன்னு வருது, naam tamizhar வர்சஸ் காங்கிரஸ்ன்னு வருதுன்னா அது சீமானுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா இருக்கும். நான் ஜெயிச்சிருவாருன்னு நான் சொல்லலைங்க, அவருக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்னா நீங்க ஈஸியா அப்போஸ் பண்ணலாம். திமுக கூட இப்போ திமுக இருந்தாலும் ஆயிரம் ரூபா கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அண்ணா பெரியார் காங்கிரஸ் உருட்டுவாங்க. உருட்டு உருட்ட உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. இன்னொன்று, காங்கிரஸ் வந்து யார் பேச வருவாங்க சீமான் எதிர்த்து? அது சீமானுக்கு நிகரா? அப்போ அது சீமானுக்கு வந்து ஒரு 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 பாசிட்டிவான ஒரு இடமா தான் இன்னைக்கு நான் பார்க்குறேன். காங்கிரஸ் நிற்கிற போது அது சீமானுக்கு இன்னும் லாபகரமானதாக மாறும். வெற்றி வாய்ப்புக்கு சொல்றேன், வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக நான் அதை பார்க்குறேன். கண்டிப்பா காங்கிரஸ் கட்சிக்காரங்க நிப்பாட்டுவாங்க. I think so. அங்க ஒரு இவர் இருக்காரு பாத்தீங்களா,
ஹெச் ராஜா பாஜக சார்பா.
பாஜக சார்பா இருக்கிறவங்களா இருக்கட்டும், அது காங்கிரஸ்ல சிதம்பரம் ஐயாவுக்கு தொடர்புடைய ஆட்களா அங்க இருக்கிறதா இருக்கட்டும், அவங்களெல்லாம் ஈஸியா டீல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி திரு சீமான் அவர்களுக்கு உண்டு. அவர் தான் ஆறு ஏழு பார்ப்பனர்களையே வந்து நிற்க வைக்க போறாருங்க. ஸோ அங்க அந்த வகையில் அங்கேயும் அடிபட்டு போயிருது. பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது கிரவுண்ட்ல வந்துட்ட பிறகு இந்த கட்சியினுடைய தோற்றுவாயே வந்து பார்த்தீங்கன்னா இனச்சாவில் முகிழ்த்த கட்சி. அப்போ ஆன்டி காங்கிரஸ் அப்படிங்கிறது மாறாது. இப்போ கூட ரீசெண்டா பாத்தீங்களா இல்ல, எஸ்ஐஆர் பத்தி பேசும்போது ரெண்டுமே பேசுறாரு. பிஜேபி ஜெயிச்சதுக்கு காரணம் இதெல்லாம் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஓவராலா காங்கிரஸ் தோல்வியை நான் ரசிக்கிறேன்றாரு. இன்னைக்கு ரெண்டுமே சரிதான் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல. கான்ட்ராஸ்டா கூட இருக்கலாம். என்னங்க அதனால தான் தோத்துங்கிறாரு. அப்புறம் காங்கிரஸ் காங்கிரசினுடைய தோல்வி அப்படிங்கிறத அவரு நடக்கணும்னு நம்புறாரு. ஏன்னா காங்கிரஸ் என் இனத்தின் என் இனத்தை இனத்தின் சாவை வேடிக்கை பார்த்துன்னு நினைக்கிறாரு. அது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவர் நினைக்கிறாரு. இப்போ ஒரு சில இடங்கள்ல மற்றவர்கள் அதை விலக்கி பார்க்கணும், லிபரலா இருங்கன்னு சொல்லுவாங்க. அவர் லிபரலா இல்லை, அவர் அந்த மாதிரி லீடர் கிடையாது.
நிச்சயமா.
அப்போ காங்கிரஸ் எதிர்ப்பை தீவிரப்படுத்தக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கு அந்த இடங்கிறது ஒரு வலிமை வாய்ந்த இடமா தான் இருக்குமே தவிர பாசிட்டிவா தான் போகுமே தவிர நெகட்டிவா போக வாய்ப்புகள் மிக குறைவு.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மும்முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திமுக அதிமுக தவெக தான் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணி சொல்லும்போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க நாம் தமிழர் இருக்காங்க, அப்போ வந்து மூன்றரை மூணு போட்டி தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணி, மூன்றரை மூணு போட்டி தான், பாயிண்ட் ஃபைவ் தான் வந்து நாம் தமிழர் வந்து கணக்கில் எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார்.
எப்படி எப்படி எப்படி? ஓ ஓஹோ
எப்படி பாக்குறீங்க அவரோட இந்த விமர்சனத்தை?
ஏ தெரியல, எதனால அந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு தெரியல. ஏன்னா அதே மரியாதைக்குரிய அண்ணன் ஐயா கார்த்தி சிதம்பரம் எம்பி அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு வராங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் எப்படி ஈஸியாக போய் ரீச் பண்றாங்கன்னு பாருங்க அப்படின்னு அதே இடத்துல பேசியிருக்கிறாரு. அவர் கட்சி கொடுத்தது தெரியுமில்ல உங்களுக்கு, பேசியிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி ஜட்ஜ் பண்றாருன்னு தெரியல. இன்னொன்று, காங்கிரஸோட ரூட்டா இருக்கட்டும், ஐயா கார்த்தி சிதம்பரத்துடைய ரூட்டா இருக்கட்டும், அவங்க பேசிக்காவே anti L T T E, anti Tamil nationalism இப்படின்னு அவங்களுக்குன்னு ஒரு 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 பவுண்டரிஸ் இருக்குது. அந்த பவுண்டரியை தாண்டி ஒரு நபர் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களை எப்படி நீங்க என்டார்ஸ் பண்ணுவீங்க? இப்போ வரைக்கும் விஜய் எங்கேயாச்சும் எல்டிடி ஆதரிச்சு பேசியிருக்கிறாரா?
இல்லை
பிரபாகரன்ற பேரை பயன்படுத்தியிருக்கிறாரா?
இல்லை
தமிழீழம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரா?
இல்லை
தமிழ் தேசியம் என் கட்சிக்கும் அதுக்கும் ரொம்ப நெருக்கம்னு பேசியிருக்கிறாரா?
ஒரே வாட்டி பேசினாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் தன் இரு கண்கள்ன்ற மாதிரி.
இந்த மண்ணின் இரு கண்கள்னு சொன்னாருங்க.
அது
கட்சிக்கு ரெண்டு கண்ணு கிடையாதுங்க, அந்த கட்சிக்கு கொள்கை கிடையாதுங்க. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க அந்த கட்சிக்கார டிவிக்கேவா? நீங்க விஜய் கட்சிக்காரரா?
நான் ஏன் சத்திங்க இல்லை,
அப்புறம் அந்த கட்சியின் கொள்கை தமிழ் தேசியமும் திராவிடம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்கள சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணின் இருக்க கண்கள்னு சொல்றாருங்க அவரு. அது கட்சி கண்ணுலாம் கிடையாது, கட்சிக்கு கண்ணே கிடையாது, அது மண்ணுக்கு தான் இருக்கு கண்கள்னு சொல்றாரு. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி சொல்லாத ஒரு ஆளு, ஒரு லேமன், அதாவது எதுவுமே இல்லாத ஒரு ஆளை அவங்க ஆபத்தா நினைக்க மாட்டாங்க எப்பயுமே. உங்களுக்கு புரியுதா? அவர் மூன்று மணி போட்டின்னு கூட சும்மா காமெடிக்காக சொல்றாரு, அவங்கள கன்சிடரே பண்ணல அவரு. எதுவுமே இல்லாத சும்மா ஒப்புக்கு சப்பானே வச்சுப்போம், எல்லாம் இருக்கிற ஆள் தான் டேஞ்சர். அப்போ அவங்க நீங்க வளர்க்கக்கூடாதுன்னா அடிக்கணும். ஏங்க, காங்கிரஸ் தனிச்சு நிக்கட்டும், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தனிச்சு நிக்கட்டும், பார்ப்போம். திமுகவோட அலையன்ஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே வெளியிலேருந்து ஒரு தோற்றம் உண்டு, இந்த கூட்டணி ஜெயிச்சிரும் அப்படின்னு. பட் எங்க டஃப் இருக்குன்னா, தலைவர்கள் ஒன்றா இருக்காங்க, தொண்டர்கள் ஒன்றா ஆகல. தூய்மை பணியாளர்கள் களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாரோட வாக்கு வங்கி? பிசிகாவோட வாக்கு வங்கி, கம்யூனிஸ்ட் கட்சியோட வாக்கு வங்கி. சாம்சங் தொழிலாளர்கள் களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க யாரோட வாக்கு வங்கி?
கம்யூனிஸ்ட்
கம்யூனிஸ்ட் கட்சியோட வாட்டு வாக்கு வங்கி. இந்த மாதிரி ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், சாம்சங் ஊழியர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் பல பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்களாம் யாருக்கு ஓட்டு போட்டான்? இருபத்தி ஒண்ணுல திமுக ஓட்டு போட்டான், கூட்டணி கட்சிகள் ஓட்டு போட்டான்.
திமுக கூட்டணி
இந்த முறை நீங்கள்லாம் ஒன்னாண்டினாலும் நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன், நான் உங்களுக்கு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னா, அவங்களுக்கெல்லாம் நமக்கு வேற ஒரு ஆள் தேவைன்னு நினைப்பான். அந்த வேற ஒரு ஆளா அவங்க சீமான நினைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
விவசாயத்தை பத்தி பேசுறாருப்பா, தூய்மை பணியாளருக்காக ஒரு ப்ரொடெஸ்ட் வச்சாருப்பா, நம்மளை வந்து நேரில் வந்து பார்த்தாருப்பா, சாவு கூட நின்னாருப்பா நினைப்பான், நினைச்சு பார்ப்பான் கட்டாயமா, அவனுக்கு ஞாபகம் வரும்ல. அப்ப அதற்காக நம்ம ஓட்டளிப்போம் அப்படின்னு நினைக்கலாம். நான் சொல்றது வந்து அவங்கள கார்னர் பண்ணி சீமான் வரல, அவங்களுடைய செயலற்ற தன்மை சீமான் வளர்க்க வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது.
ஏன் அவங்க பார்வை அதிமுக பக்கமா திரும்ப? ஏன் எதிர்கட்சி ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு கட்சியா இருக்காங்க, ஒரு ஆப்ஷனா இருக்காங்க.
போகும். நான் திரும்பாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், திரும்பலாம், திரும்பவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க இந்த இடத்துல இருக்கிறனால ரொம்ப வைப்ரண்டான ஆட்கள், கம்யூனிஸ்டுக்கோ விசிகாவுக்கோ இருக்கிறனால ரொம்ப வைப்ரண்டான ஆட்கள், they are more aligned with the ideologies எனக்கு தெரிஞ்சு. அப்படி இருக்கிறவங்க இங்கே தான் வர முடியும். ஐடியாலஜியா, வைப்ரண்டா, எனர்ஜெட்டிக்கா, கரிஸ்மேட்டிக்கா ஒரு ஆள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் வருவாங்க. நீங்க சொல்ற ஆட்கள் இருக்காங்க, அவங்களும் லேமன் தான், அவங்க நான் வந்து மறுக்கல, அவங்க சமூகத்துல ஒரு பெரும்பகுதியினர். நம்ம ஜெயகர் கட்சிக்கு போடுவோம், திமுக தோத்தா அதிமுக தான், நம்ம எடப்பாடி ஐயாவுக்கே போடுவோம், எடப்பாடி ஐயாவுக்கு போடலாம், வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா போவாங்க. அப்போ வாக்குகள் கிரவுண்ட்ல கன்வெர்ட் ஆகாம பிரியுதுங்கிற நான் என்னோட எண்ட் ஆஃப் the statement என்னன்னா, திமுக அலையன்ஸ் கட்சிகளுடைய வாக்குகள் உடைகிறது,
இந்த ஆஃப் the திமுகவுக்கு அது பெரும்
பாதிப்பை ஏற்படுத்தும், அவங்க வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அது அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு போகும். தவெக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா போகும், எல்லாம் போகாது, அதுவும் போகாது, அதுவும் போகாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுடைய மாற்றம் அவங்க சீமானை பாக்குறாங்கன்னா வருவான்னு இல்லை, இயல்பா அங்க இடத்துல போய் சீமானை தள்ளிடுறாது அவங்க தான், இவர் கிடையாது. பறையர் மற்றும் இப்ப தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு வந்து பாழாகுது, பறிபோகுதுன்னு சொல்லி பேசுறாருல்ல, அது சமூக மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆமா இல்ல நமக்கு ரிசர்வேஷன் பாதிக்கப்படுது இல்லை அப்படின்னு ஏற்படுத்துது. அப்ப அருந்ததியை சொந்த மக்களுக்கு வந்து பொதுலேருந்து எடுத்து கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. அதற்கான ஆமா சரியான கோரிக்கை தானே இது, சரியா தான் தெரியுது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது விவாதம். அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான், அவன் தூண்டி விடுது அது. அப்ப அதை பத்தி ஒரு போறான். அந்த சிந்தனை இருக்குல்ல, தலித்து மக்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல நான் சொல்லல, அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் இப்ப பதிவு போட்டிருக்கிறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இப்படியான விஷயங்களெல்லாம் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தானா அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் பார்க்கும்போது வேற கிரவுண்ட்ல இல்லை இல்லை
ரெக்கார்டே இருக்குது. இல்ல இதுல எனக்கு என்ன சந்தேகம்னா சார், திமுக கூட்டணி கட்சிகள் அவங்க வீக் ஆயிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சுதான் பண்றாங்களா இல்ல தெரியாம பண்றாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அவங்கள பத்தி கவலை இல்லை.
ஏன்
ஏன்னா பணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணை மறைக்கக்கூடிய ஒரு ஆயுதமா இந்த வாட்டி மாறிடுச்சு, ஊடகமும் மாறிடுச்சு.
பட் வின்னிங் சீட்ஸ் மெயின் இல்ல, வின்னிங் சீட்ஸ் மெயின் இல்ல இல்ல நாளை பின்ன வேற ஒரு கட்சிக்கு அவங்களால தாவ முடியாது இல்ல, வீக் ஆயிட்டு
எப்படி புரியல எனக்கு. இல்ல இன்னொன்னு என்னன்னா, நீங்க இவ்வளவு நெருக்கத்துல வந்து தாவ முடியாது. இவ்வளவு நெருக்கத்துல நீங்க வந்துட்டீங்க, இவ்வளவு தூரம் அண்ணன் தம்பியா பழகிட்டீங்க, தோத்தாலும் ஜெயிச்சாலும் நீங்க ஒன்னாதான் நிக்கணும். அதாவது ஜெயிக்கிறோன்ற மனநிலையோட போய் நிக்கிறீங்க, அவ்வளவுதான். ஜெயிப்பாதப்பா நமக்கு தெரியாது, ஆனா ஜெயிக்கிறோன்ற மனநிலையில போய் நிக்கிறாங்க. இந்த காலம் தான் பதில் சொல்லும். எஸ்ஐஆர் நீங்க வந்துருச்சு சார், உங்களுக்கும் வந்துருச்சு, எனக்கும் வந்துருச்சு, நம்ம அப்ளை ப வந்துருச்சு, நம்ம நானும் இப்போ அப்ளை பண்ணியிருக்கேன், எல்லாம் எழுத போகிறோம்.
பட் இந்த எஸ்ஐஆர் பத்தின விஷயத்தை பண்ணிக்கிட்டே சைமல்டேனியஸாக அதை நம்ம எதிர்க்கிற வேலையை பார்க்கணுன்றதான் இன்னைக்கு இருக்கிற யதார்த்தமான உண்மை உண்மை இப்போ
திமுக பண்ற மாதிரி சொல்றீங்களா இல்ல?
இல்லை, நீங்க திமுக பண்ற மாதிரினா திமுகவோட செயல்பாட்டை தான் விமர்சனம் இருக்கு. அதுல மத்ததுல எனக்கு விமர்சனம் இல்லை. அதை அதை நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கல. அரசியல் ரீதியான சரி எதிர்க்கலாம் தான் சொல்றதே தவிர நாம் தமிழர் கட்சி நீ இது பண்ணாதான்னு சொல்லல. அவங்க இப்போ வேற வழி இல்லை. இப்போ திரு சீமான் அவர்களும் போய் ஃபீல் பண்ணி தானே கொடுத்தாகணும், வேற வழி இல்லை. ஃபீல் பண்ணி தானே ஃபீல் பண்ணுவார்ல, வரலாம், நீங்க ஓட்டே போட முடியாதுல்ல.
பண்ணாதானே வாக்கு
பிரச்சனை என்னன்னா அவங்க அரசு தான் சரி எதிர்க்கலங்கிறதா இங்க பிரச்சனை. தீர்மானம் போட்டுருக்கணும், மற்ற விஷயம் இப்படி இருக்கணும், அது ரைட். அது ரெண்டாவது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, வந்துருச்சு இப்போ நீட் இருக்குங்க, நீட் வந்துருச்சு. எக்ஸாம் நாளைக்கு என் பிள்ளை போய் எழுதணும், எழுதுனா தான் எம்பிபிஎஸ் ஆக முடியும். ஆனால் நீட் எதிர்க்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணணும்?
எழுதிதான் ஆகணும்.
எழுதுதான் ஆகணும். அந்த மாதிரி தான் இது. இப்போ எஸ்ஐஆர் வந்துருச்சு, ஃபில்லப் பண்றோம், போடுறோம். பட் ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப சரியா இருக்கணும், நேர்த்தியா இருக்கணும். அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
சரி சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு.
நன்றி.